அன்புறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கிறது kollimalai தான். ஆமாங்க, இந்த kollimalaiயில் நம்ம போகும்போதே அனுமான் நம்மளை அழகாக வர வைக்கிறாரு.
ராமர்களே, சத்தம் இல்லாமல் சாப்பிடுங்க, சண்டை போடாதீங்க. சண்டை கட்டாதீங்கடாப்பா. மக்களுக்கெல்லாம் உங்களை எல்லாம் தெரியப்படுத்துகிறேன். சண்டை கட்டாமல் இருக்க மாட்டீங்களா? டேய் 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 டேடா, அவன் ஏதோ சாப்பிட்றானா விட அவன். சரி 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 சரி, விடு விடு விடு. ஏன்டா பாய்டாப்பா.
இதுதான் அதனுடைய மலைப்பகுதி. இந்த கொல்லிமலைங்கிறது எழுபது வளைவு கொண்ட ஒரு பகுதி. அது மலை மேலே இப்படி வளைஞ்சு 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 இப்படி மேலே மலை மேலே போகிறது ஒரு இது. உண்மையிலுமே ஒரு பரபரப்பாக தான் இருக்குது. ஏன்னா அந்த வளைவு நெளிவுங்கிறது வந்துட்டு எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயங்கிறது இந்த மலை மேலே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது. அவ்வளோ இந்த மலை மேலே வந்துட்டு ஒரே வளைவு நெளிவாக போயிட்டுருக்கு. எதிரில் வண்ட வர்ற வண்டியும் பார்க்கணும், நம்மளும் கரெக்டாக சேஃபாக போகணும். இந்த மாதிரி இதெல்லாம் தாண்டி தான் கடவுளோட தரிசனம். நிச்சயமாக அந்த கடவுள் நமக்கு வந்து ஒரு நல்ல தரிசனம் கொடுப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம அங்கே போயிட்டுருக்குறோம். அரப்பளீஸ்வரர் கோயிலில் வந்துட்டு தரிசனம் பண்ணலான்னு போயிட்டுருக்குறோம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற சுற்றி கோயில் எல்லாமே பார்க்கணுன்னா ஒரே முடிவோடு போயிட்டுருக்கிறது. ஸ்ரீ நாச்சியம்மன் கோவில் போகிற வழி இங்கே தான் இருக்குது. நிச்சயமாக அந்த நாச்சியம்மன் கோவில் வந்துட்டு வாங்க பார்ப்போம். அதாவது மலைகள் வந்து எழுபது கொண்ட ஊசி வளைவை தாண்டி இப்போ இந்த பக்கம் போயிட்டுருக்குறோம். ஆனால் மக்கள் கூட்டங்கிறது கண்டிப்பாக யா அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் இருக்குது. இது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் கண்டுக்கணும் என்னென்னா, மக்கள் இங்கே எல்லாருமே இருக்கிறாங்க பாருங்கள், அங்கங்கே அப்படியே இருக்கிறாங்க. இதில் வந்து ரொம்ப அமைதியான ஒரு இடமா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கே தெரியும், ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடம். கொஞ்சம் வந்து தைரியத்தை வர வச்சுக்கணும். ஏன்னா தனியாக வந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்து தான் வரணும். கண்ணு கட்டின வரைக்கும் மனுஷங்கள் இருக்க மாட்டாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு சூப்பரான இடமா இருக்குது. நம்ம அருவி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது பாருங்கள், அழகான அருவி. ஓ, ஒவ்வொரு மாதம் இஎம்ஐ கட்டி சென்னையில் ஒரு பொழப்பு அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. இஎம்ஐக்காகவே ஓட வேண்டியதாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது மனசில் இருக்கிற கவலை எல்லாமே அம்புட்டு ஓடி போயிடும் போல் இருக்கு. ஒரு டென்ஷன் இல்லாமல் இயற்கையை ரசித்து இதை வந்து அழகாக பார்க்கும்போது அழகாக இருக்குது. இந்த தண்ணி எங்கே போகுதுன்னு தெரியாது, ஆனால் வந்து அவ்வளோ அழகாக வந்து சாரலோடு அப்படியே அடிக்குது, ரசிக்க தோணுது. அப்படியே அந்த சாரல் தண்ணி நம்ம மேலே படுது, அழகாக இருக்குது. அங்கே பாருங்கள், இந்த அருவி வந்து மேலே மலையிலேருந்து வர்ற தண்ணி. பாருங்கள், அழகாக இருக்குது. அது குழியில் போட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
எழுபது கொண்ட ஊசி மலையை தாண்டி நம்ம போக போகிறோம். பல மர்மங்கள் நிறைஞ்சிருக்கிறது இந்த கொல்லிமலையில். மந்திரம், தந்திரம், எந்திரம் மனிதனை வேறு உலகத்திற்கு அழைத்துச் செல்லும் இந்த கொல்லிமலை.
இந்த ஆகாய கங்கைங்கிறது மலை உச்சிக்கு மேலே ஃபஸ்ட்டு போகும்போது இப்படி இருக்கும், அப்புறம் அப்படியே செங்குத்து அப்படியே கீழே போகும். சில லவர்ஸ் எல்லாம் வராங்க, அருவி மேலேருந்து கொட்டுது, இப்படி பக்கத்தில் இழுத்துட்டு போகிறானே அப்படின்னு. பட் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வரணும்.